பாயப்பா பழனியப்பா பாட்டு பாட யாரா அப்பா? பாயப்பா பழனியப்பா பாட்டு பாட யாரா அப்பா? ஊயாய கைனியப்பா நாத்தி நாடே வைவாளப்பா. ஊயாய கைனியப்பா நாத்தி நாடே வைவாளப்பா. நாத்தி நாடே வாயா பொண்ணு கேட்டு பார்த்தா தெரியுமாப்பா. நாத்தி நாடே வாயா பொண்ணு கேட்டு பார்த்தா தெரியுமாப்பா. கேட்டு பார்த்தா தெரியுமாப்பா. எனக்கு நல்லா புரியுமாப்பா.
தாய் குந்தமாதேவி, தந்தை பாண்டு மகாராஜா.
ஆ குந்தமாதேவி தந்தை பாண்டு மகாராஜா.
இயற்கை செயற்கை, இயற்கையானவர் பாண்டு மகாராஜா, செயற்கையானவர் தெய்வ இந்திரன் தேவேந்திரன்.
ஆ ஆ பாண்டு மகாராஜா. ஆ தெய்வ இந்தியன் தேவேந்திரன்.
தேவ இந்திரனுக்கும் குந்தமாதேவிக்கும் விஜயன் வருகிறேன் என்றால் எப்படி இருக்கணும் சபை?
ஆ தேவிக்கும் ஆ அப்படியே நடக்குதுங்க. ஆமா, அப்படியே நடக்குதுங்க.
கிடுகிடுன்னு இருக்குதா? கிடுகிடுன்னு நடுங்குதா? நாங்கள் அந்த அளவுக்கு அதன்மான ஆள் இல்லை, பொறுமையான ஆளுங்க நாங்கள்.
ஆ ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு வாத்தியார் யார் தெரியுமா?
அப்படி இருக்கும்போது யாருங்க?
துரோணர்.
தோணர் அருமசீடன் ஏ தோணர்.
துரோணர் அருமசீடன், சொல்லில் குண விசேடன். ஆமா ஆமா.
ஏ ஏ
ஏன் அந்த துரோணாச்சாரி இடத்திலே நூத்தி ஐந்து பிள்ளைகள் படிக்கின்றோம்.
ஆமாங்க.
அந்த நூத்தி ஐந்து பிள்ளைகளிலே வாத்தியாருக்கு ஆசை குகுந்தவன் நான் தான்.
ஆ நீங்க ஆ
குருகு ஆசை குகுந்தவன் நான் தான்.
நீங்க ஆ ஆ பற்று.
என் மீது தனி பற்று. ஏன் எல்லா பிள்ளைங்க மேல தான் பற்று. ஆனா வாத்தியார்களுக்கு ஒரே எண்ணம், நம்மளால படிக்கிற குழந்தைங்க எல்லாம் நல்லா படிக்கணும் தான்.
ஆ என்ன வேணுங்க? நல்லா படிக்கணும்.
ஆனால் எல்லா குழந்தைங்க நல்லா படிக்குதுங்க, எதனா ஒரு குழந்தைங்க தான் நல்லா படிக்குது.
படிக்குதுங்க. ஆமாம்.
அந்த நூற்றி ஐந்து பிள்ளைகளிலே அடியேன் அவருக்கு ஆசைக்கு குணவன் துரோணர் அருமை சீடன் சொல்லி குண விசேடன்.
ஆ ஆ ஆசைக்கு உகந்தவன். ஆ நீங்க ஆ ஆ
ஆமா, அவராண்ட நூத்தி ஐந்து பிள்ளைகளிலே வில்லுக்கென பிறந்தவன் இந்த வில் விஜயத்தான், வில் விஜயத்தான் என்று
ஆ ஆ பில் விஜயன். ஆமாங்க. இன்று
தனிப்புகழ் அவராண்ட பேர் வாங்கினேன்.
நீங்க பேர் வாங்கினீங்க எப்படிங்க?
எப்படி அவராண்ட பேர் வாங்கினேன்? என்ன எல்லாம் நூ நூற்றி ஐந்து பேர்கள், நூற்றி ஐந்து பேரும் வனவேடிக்கு போகிறோம்.
ஆ நூற்றி ஐந்து பேர்கள், ஆ ஆ போ சொல்ல சனிவாரம் பிறந்தது.
வனவேடிக்கு போக சொல்ல சனிவாரம் பிறந்தது. சனிவாரம் பிறந்த உடனே பிராமணர்லாம் சனிக்கிழமை தலை முழுவாங்க, எண்ணெய் தேய்ச்சி அபிஷேகம் செய்வாங்க.
ஆ சனிக்கிழமை முழுவாங்க. ஆமாங்க.
கிரகத்திலிருந்து மருந்து வந்துட்டார்.
ஆ ஆ மயந்து வந்துட்டாய் வந்துட்டாய்.
என்னது மருந்து வந்துட்டார், மருந்து வந்துட்டார்.
ஆ
அர்ச்சுனா
ஆ
அபிகிஸ்தானம் செய்ய வேண்டும், என்ன சீக்காபுடி
செய்ய வேண்டும். எந்த சைக்கா புடி மறந்து வந்துட்டேன், போய் எத்தின்னு வா, உன்னை அமுச்சு விட்டார்.
மறந்து வந்துட்டேன், போய் எடுத்துன்னு வாடா அப்படின்னு என்ன அனுப்பிச்சுட்டாப்ல. இதற்குள்ளதாக என்னது துரியோதனன் கேட்டுக்கிறான், என்ன வாத்தியார நீ ரொம்ப ஓரவாஞ்சனை பண்ற, அர்ஜுனனுக்கு இது மட்டும் தனி பற்று வைக்கிற, அவன் நாங்கள் இல்லாத போது ஏதோ வித்தை கற்றுக் கொடுக்குறான் அவனுக்கு, அவனால் தான் இந்த வில்லிலேயே அழகாக பயிற்சி செய்கிறான் என்று சொன்ன உடனே
ஆ ஆ என்னன்னு வாத்தியாயா? ஆ தனி பற்று. ஆ ஆ சொன்ன உடனே
வாத்தியாரே நூற்றி அஞ்சு பிள்ளையில ஒரு பிள்ளை தான் உனக்கு பாசம் பற்று அதிகம், மீதி பேர் மேல ஓரவஞ்சனை பண்ற அப்படின்னு சொன்ன உடனே உனக்கு என்னடா ஓரவஞ்சனை, வாடா ஒரு மந்திரத்தை எழுதுகிறேன், பெரிய ஆலமரம் பெரிய அண்டமளாவி இருக்கிறது, ஆலமரத்தில் ஒரு மதத்தை எழுதிட்டு ஒரு அதை படித்துட்டு பானம் போடுறா ஆலமரத்தின் மீது.
ஓ ஆ ஆமா ஆ ஆ வாடா எழுதுகிறேன், பெரிய ஆழ மரம், ஆ ஆ ஆ எழுதிட்டு பானம் போட்டுறா அப்படின்னு சொல்லுவாரு. ஆ
அந்த ஆலமரத்தில் எத்தனை இலைகள் இருக்கிறதோ அத்தனை இலைகளிலும் ஒவ்வொரு தோரம் வந்து போச்சு தொலை.
ஆ தொலை விழுந்து போச்சு.
ஆ இந்த மதத்தை அழிச்சிட்டு இல்லையா போனோம்.
ஆ ஆமாங்க, மதத்தை அழிச்சிட்டு
என்னது மதத்தை அழிச்சிட்டு இல்லையா போனோம், அப்படியே போயிட்டாங்க. நான் போக சொல்ல அந்த அரப்ப பொடியும் எண்ணெய் எடுத்துட்டு போக சொல்ல பார்த்தா ஆலமரத்திலே ஒவ்வொரு இலையிலும் ஒவ்வொரு தொலை இருக்குது.
அப்படியே போயிட்டாங்க. ஆ ஆ பார்த்தா ஆ இலையிலும் ஒரு தொலை.
ஆ என்னடா இலையில எல்லாம் தொலையா இருக்கிறது என்று பார்த்தா கீழே மந்திரம் இருக்குது.
ஆ ஆ ஆ அடிச்சுட்டு ஆ
அந்த மந்திரத்தை படிச்சுட்டு என்னது மறுபடியும் நான் ஒரு மந்திரம் ஒரு பானம் போட்டேன்.
ஒரு பானம் போட்டீங்க.
ஒரு துளையாக இருந்ததெல்லாம் இரண்டு துளையாக போனது.
ஆ ஏழு தொலையா போச்சு. ஆ பார்த்துட்டு
ஆ இவங்க வரவேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் நூற்றி நாலு இவர் ஒன்னாட நூற்றி அஞ்சு பேரும் அந்த நதியிலே நீராடுகிறார்கள்.
ஐந்து பேர் நதியிலே கொய்து
நீராடும் பொழுது அந்த துரோணாச்சாரிய ஒரு முதல்ல பிடிச்சி இழுத்தும் போது ஆ இழுத்தும் போது இழுத்து போனா துரியோதனா பீமா துச்சாதனா நகுலா சகாதேவா பீமானு அப்படி கத்துறாப்ல.
முதல்ல குச்சி ஈத்து போது ஆ ஆ பீம் ஆ அப்படியே கத்துறாரு.
மொத்த பேரும் ஐயோ குய்யான்னு குச்சா எங்கிருந்து தெரியும் அங்கே சத்தத்தில்.
ஆ தெரியாதுங்க.
எங்கிருந்து போனா வாத்தியாரே இழுத்தும் போது முதல்ல ஒரே பானம் தட்டினேன்.
ஆ ஆ ஒரே பானம் ஆ ஆ
முதலையின் சிரம் அறுபட்டு வாத்தியார் தப்பிச்சு வந்தார். நீராட்டு வரும்போது அந்த வழியாக வரோம்.
வர ஆ வரும்போது பார்த்தா ஆ ஆ
என்னது வரும்போது பார்த்தா மரத்தை பார்க்குறார். துரியோதனா நீ போட்ட ஒரு தொலை ரெண்டாவது தொலை யார் போட்டிருப்பாங்க?
ஆ
வாத்தியார கீழே ஒரு மந்திரம் இருந்தது, அதை படித்தேன், நான் தான் போட்டேன் பானம், இரு தொலையாக மாறியது, இவன் தாண்டா வில்லுக்கு ஒரு விஜயன்
ஆமாம் படிச்சு நீங்கள் தான் போட்ட பானம். ஆ விஜயன் அப்படின்னு ஒரு பெரியங்க.
அப்படின்னு அவராண்ட ஆசைக்கு வந்து நான் ஆயிட்டோம் நான்.
ஆ நீங்கள் தெரியுமா இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம் எப்படி வர வில்லு கோர் விஜயன் என்று சொல்லு கீழே பிடித்தேன்.
எப்படி?
புகழ் படைத்த திங்கள் புகழ் துதித்தேன். புகழ் படைத்த திங்கள் புகழ் துதித்தேன்.
ஐ சொய் ஆயாவுக்கு கம்பெனியே பேக்கேஜ். ஐ சொய் ஆயாவுக்கு வெள்ளைக்காய கம்பெனியே பேக்கேஜ். ஏ மாவடி சாலா மூணு தோசை சுட்டாரா. ஏ மாவடி சாலா மூணு தோசை சுட்டாரா. ஏ பொட்டிக்காய மாமனுக்கு எட்டு வச்சாலா, எனக்கு ஒண்ணு வச்சாலா. ஐ சொய் ஆயாவுக்கு வெள்ளைக்காய கம்பெனியே பேக்கேஜ்.
அந்த ஆசாரிடத்திலே வில்லுக்கோர் விஜயன் என்று பெயர் எடுத்தேன்.
ஆ பேய் எடுத்தீங்க.
என்ன பொறாமை அதிகமாகி போச்சு.
அதிகமாக போச்சு, அதிகமா.
என்னது பொறாமையாகி போச்சு துரியோதனனுக்கு.
ஆ
ஏன் துரியோதனா என் மீது எப்பொழுது குற்றம் சொல்கிறாய்?
ஆ
இப்போ ஒரு கணக்கு சொல்றேன்.
கணக்கு நில்லுங்க.
நூத்தி அஞ்சு பேர் நில்லுங்க. நில்லு. என்னது?
நூற்றி ஐந்து பேர் நில்லுங்க.
ஆமா, ஒரு ஆலமரத்தின் மீது காக்கியின் சிரத்தை கட்டியிருக்காங்க.
ஆ ஆலமரத்து மீது. ஆமாங்க.
என்னது கட்டிட்டார் வாத்தியார்.
ஆ கடிதாய் வாத்தியார்.
ஆமா, துரியோதனா இங்கே வா.
ஆ துரியோதனா வா.
என்னது இங்கே வா, என் மீது குற்றம் சொல்கிறாய் அல்லவா?
ஆ வா இங்க வா. ஆமாம்.
அது என்ன தெரியுது?
என்னது?
மொத்தம் தெரியுது.
மொத்தம் தெரியுது.
என்னது மரம் தெரியுதா?
மொத்தம். ஆ ம்
தெரியுது. கிளை தெரிகிறதா?
ஆ தெரிகிறது.
தெரிகிறது. இலை தெரிகிறதா?
ஆ ஆ ஆ ஓ
காய் தெரிகிறதா? கனி தெரியுதா? யோ, எங்க அப்பனுக்கு தான் கண்ணு கூடு, நான் எனக்கு கூட கண்ணு கூடுது.
அப்படின்னு சொல்லியாது.
மொத்தம் தெரியுது. அப்ப மொத்தம் தெரியுது, எனக்கு எதுக்கு வித்த?
மொத்தம் தெரியுது.
நீ போய் அடி போ.
வித்த நீ போ இடையா.
தர்மர் கேட்டா எனக்கு தெரியுது.
ம் ம் கேட்டு வராங்க.
எல்லாரும் கேட்டு வராங்க. என்னடா தெத்தா தெத்தான்னு கேட்குறாரு.
ஆ ஆ இன்னைக்கியா?
நான் ஒரு பக்கமா ஒதுங்கலாம் அப்படின்னு ஒதுங்கி நிற்கிறேன். ஆமாமா, அப்படி ஒதுங்கும் போது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டே வருது.
ஆ போது எல்லாம் முடிஞ்சுனா வந்து.
எங்கள் அண்ணன் பீமநாடு, எங்கள் மா பீமநாடு வராது.
ஆ
எங்கள் அண்ணன் பீமநாடு கேட்கிறாரு, பீமா மரம் தெரியுதா?
சரி பீமா மழை பெய்யுதா?
வாத்தியாரம் மரம் தெரியுதா? இலை தெரியுதா? கிளை தெரியுதா?
ஆ கேட்காத.
எது தெரியுதுன்னு எனக்கு கேட்காது. ஓணுமா ஆழ மரத்தை வேரோட பிடிங்கி போடுறேன்.
ஆ ஆளை மொத்தம் வேலையோட பிடிக்கிறியா?
வே ஆழ மரத்தை வேரோட பிடிக்கிறேன் அப்படின்னு ஒன்று, நீ புடுங்குறவங்களாம் எங்கே வேணா வேலை தெரிஞ்சவன் தான் எங்கே ஓடும், நீ ஓரம் காட்டுறான்ட்டாங்க.
வேலையோட பிடிக்கிறியா? ஆ ஆ ஓனா அப்படி.
ஆ கட்சியை நான் கூப்பிட்றார், கட்சியா என்ன கூப்பிட்றார்.
ஆ ஆ ஆ அர்ஜுனா
அர்ச்சுனா மரம் தெரியுதா?
ஆ
எல்லாம் தெரிஞ்சு தெரியுதுன்னா தானே ஓரம் காட்டுறாரு வாத்தியார்.
ஆமாம்.
அதனால மரம் தெரியுதா? தெரியல.
தெரியல தெரியல.
கிளை தெரியுதா? தெரியல.
ஆ தெரியல தெரியல.
இலை தெரியுதா? தெரியல. என்னடா தெரியுது?
என்ன தேத்து?
மரத்தின் உச்சியிலே காக்கையின் வலது கண் தான் தெரிகிறது.
ஆ தெரிகிறது.
சொன்ன உடனே போடுறா பானம்னார்.
போடுறா பானம்.
போட்டேன் பானம்.
ஆ பானம்
அந்த காக்கையின் சிரத்தோடு அருந்து கீழே வந்தது.
ஐந்து கீழே வந்து போச்சு.
எல்லாம் தெரிஞ்சுன்றீங்க, தெரியாதன்னா இவங்க என்ன விவகாரங்குது, அவங்க என்ன விவகாரங்குது பாத்தியா ஆ அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ பாத்தியா? ஆ அப்படின்னு சொன்னாரு அர்ஜுனா.
அவன் தாண்டா அர்ஜுனு.
ஆ ஆ கீது ஆ அதித்தான் ஆ சொல்ல ஆ உண்டோ உண்டு அழுந்தி
அப்படின்னு எவ்வளோ விவகாரம் இருக்குது. துரியனான் வஞ்சித்தான், மனவோட்டினான், எவ்வளவோ தொல்லை கஷ்டப்பட்டோம். காய்கனிகளை உண்டோம், காய்கனிகளை உண்டு காணல் நீரை அருந்தி கல்வட்டப்பாறை மீது படுத்துறங்கி என்னது எவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ஏய் ஆ கஷ்டப்பட்டு
கண்ணனை தூதாக ஏவினோம், நாடு கொடுக்க மறுத்தான், யுத்தத்திற்கு கைத்தட்டினான்.
தூதாக ஏறினீங்க. மறித்தார், கை தட்டினார்.
நேற்று வரை பதினெட்டு நாட்கள் யுத்தம் நடக்கிறது.
யுத்தம். ஆமாங்க
இன்று பதிமூணாம் நாள் சண்டை நடைபெற வேண்டும்.
ஆமாங்க.
ஆகையால் பகவான் வரணும்.
ஆகையால் பகவான் வரணும். ஆ ஆமாங்க.
சொல்லிட்டாதான் வருவாரு.